சேலம் தென்னக ரயில்வே கோட்டா ஆலோசனைக் கூட்டத்தில் ஈரோட்டில் பொதுமக்கள் முன்வைத்து முக்கிய கோரிக்கையான காளை மாடு சிலை பகுதியில் பாலம் அமைப்பதற்கான சாத்தியக்கூறு குறித்து ஆலோசனைக் கூட்டத்தில் கேட்டறிந்து, இந்த பாலம் அமைக்கப்படுவதால் அந்த பகுதியில் போக்குவரத்து சீராக இயக்கப்படும் என்றும் மேலும் மக்கள் தினமும் சந்திக்கும் போக்குவரத்து சிக்கலும் குறையும் என்றும், இத்திட்டத்தை வெற்றிகரமாக நடைமுறைப்படுத்த ரயில்வே மற்றும் நெடுஞ்சாலைத்துறை இணைந்து செயல்பட வேண்டும் என்பதை நடந்து முடிந்த ரயில்வே குழு கூட்டத்தில் கழக இளைஞரணி துணைச் செயலாளரும் ஈரோடு நாடாளுமன்ற உறுப்பினருமான திரு. கே. இ. பிரகாஷ் எம்பி அவர்கள் எடுத்துரைத்தார்.
ரொம்ப ரொம்ப லேட். ஒவ்வொரு ஸ்டேஜும் வந்து வருஷ கணக்கில் ஆகுது. இதெல்லாம் ரெண்டாயிரத்தி ஆறுல டிஎம்கே கவர்மெண்ட் இருக்கையிலேயே இதை போட்ட ஸ்கீம். இருபது வருஷம் ஆகுது. எதுவுமே ரயில்வே மேல வந்து இருபது வருஷம் ஆகி எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இல்லை. சீக்கிரம் நாள் போயிடும், ஆனா அந்த செயல்பாடு எதுவுமே இல்லை. நீங்க உங்க கையில தான் இருக்கு. ஈரோடு டெவலப்மெண்ட் முழுக்க முழுக்க ரயில்வே துறையை மட்டும்தான், வேற யாருமே எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா ஹைவேஸ் ஒண்ணுமே பண்ண முடியாது, அவங்க சப்போர்ட் தான் பண்ணுவாங்க. உங்களாலதான் அது உங்களுடைய ஒத்துழைப்பு இருந்தா மட்டும்தான் செய்ய முடியும். நான் உங்களெல்லாம் ஈரோடு மக்களுக்காகவே உங்களெல்லாம் ஒரு தெய்வமா நினைக்கிறீங்க, அதை பண்ணி கொடுக்கணும். ரொம்ப சிரமமா இருக்குது. நகரோடைய வளர்ச்சி இன்னும் மோசமா போக போகுது. மக்கள் தொகை நீங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட காளமாடு செல்வம் பிரிட்ஜ், அந்த ரெண்டு காளமாடு செல்வம் பிரிட்ஜ்ல இருந்து எனக்கு ஒரு ரிப்ளை அனுப்பிச்சிருந்தாங்க. அதுல வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஐஐடி ஸ்டூடெண்ட்ஸினுடைய ஒரு ரிப்போர்ட்டை வாங்கி நாங்கள் அதை பிரிட்ஜ் பண்ணி தரோம்னு சொல்லி ஒரு ரிப்ளை கொடுத்துருந்தாங்க. அந்த ரிப்ளை இப்போ என்கிட்ட இருக்கு. அவங்களோட வச்சு நாங்கள் ஒரு அனலைஸ் பண்ணி அந்த காளமாட்டு சிலையிலிருந்து ஓவர் பிரிட்ஜ் பண்ணி தரோம்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அன்னைக்கு சார் வந்த அன்னைக்கு ஒரு ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ் மட்டும் தான் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கு. அது வந்து ஹைவேஸுக்கு வந்து சார் வந்திருக்காரு. அவரு அவர்கிட்ட சொன்னது ஒரு குறிப்பிட்ட இடம் மட்டும் கொஞ்சம் ரயில்வேல இடம் கொடுத்தா ஓவர் பிரிட்ஜ் கொண்டு வந்துடலாம்னு சொன்னாங்க. நீங்களும் இருந்தீங்க, மினிஸ்டர் இருந்தாங்க, எங்க அமைச்சர் அமைச்சர் இருந்தாங்க. அதை பண்ணி கொடுக்கலாம்னு சொல்லி ஓரலா மறுபடியும் ஒரு ஒன் வீக் கழிச்சு எனக்கு வேற யார் பேசுனாங்க தெரியல, ஒருத்தர் போன்ல பேசி பண்ணி கொடுக்கலாம்னு சொல்லி சொன்னாங்க. நீங்க தான் பேசுறீங்க சார், ரொம்ப thanks. அதை கொஞ்சம் நீங்க ரிட்டர்ன்ல கொடுத்துட்டு அதுக்கு ஒரு ப்ரொபோசல் போனீங்கன்னா சௌகரியமா இருக்கும். நீங்க எல்லாம் முழு ஒத்துழைப்பு கொடுக்கணும். இந்த மீட்டிங் நம்ம அண்ணாதுரை அவர் சொன்ன மாதிரி மீட்டிங் மீட்டிங்கோட முடிஞ்சதோடு நின்றால் நின்றாலும் ஒரு பெரிய அளவில் ஒரு சேலம் ரயில்வே கோட்டம் எதுக்கு ஆரம்பிச்சாங்க, எப்படி சேலத்தை கேரளாவுக்கு பிரிச்சு கொண்டு வந்தாங்க, அதனுடைய முக்கியத்துவத்தை நீங்கள் உணர்ந்து நீங்கள் தான் இந்த நாலு பெரிய ரயில்வே ஸ்டேஷன் சேலம், ஈரோடு, திருப்பூர், கோவை நாளை மிகப்பெரிய அளவில் நீங்கள் வளர்ச்சி பண்ணி கொடுக்கறது உங்க கையில் இருக்குது. நகரத்துடைய வளர்ச்சி, பப்ளிக்கினுடைய சிரமங்களை குறைக்கிறது எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் தான் இந்த நாலு பெரிய நகரத்தையும் முக்கியத்துவம் கொடுத்து டெவலப் பண்ணுறது உங்கள் கையில் தான் இருக்கு. பண்ணி கொடுங்க கேட்டு ஒரு ஈரோடு மக்கள் சார்பாக நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.